ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் சத்துணவு உண்ணும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நாகையில் நடைபெற்றது. காடம்பாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நாகை மாவட்டத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள ஐநூற்றி அறுபத்தி ஆறு பள்ளிகளில் பயிலும் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு மாணவ மாணவியருக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி இரண்டு விலையில்லா சீருடைகள் வழங்கும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். அப்போது சமூக நலத்துறை மூலம் அன்னை அஞ்சுகம் மகளிர் கூட்டுறவு சங்கத்தால் தைக்கப்பட்ட சீருடைகளை ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், tamilnadu தாட்கோ தலைவர் மதிவாணன் ஆகியோர் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினர். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, சமூக நலத்துறை அலுவலர், பள்ளி தலைமை ஆசிரியர் இளமாறன், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு வருடமுமே வந்து நம்ம வந்து இந்த இலவச சீருடை வழங்குவது ஒரு இயல்பான ஒரு செயல். பட் இந்த தடவை வந்து நமக்கு ஒரு புதிய வழிமுறைகளோட நம்ம வந்து இந்த சீருடை வழங்கும் விழா வந்து நம்ம தொடங்குறோம். இந்த தடவை வந்து புதிய வழிமுறைகள் என்ன அப்படின்னா, இதற்காக ஒரு பிரத்யேக செயலி ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த செயலியை வந்து ஒவ்வொரு எங்களோட உறுப்பினர்களுக்கும் கொடுத்து அந்த உறுப்பினர்கள் வந்து பள்ளிகளிலே சென்று அந்த குழந்தைகளுக்கான உரிய அளவை
கல்வி புகட்டுகிற ஆசிரியர் பெருமக்களையும் அதனுடைய தலைமை ஆசிரியர் அவர்களையும் முதலிலே நான் அவர்களை வாழ்த்து பெருமக்களுக்கு, குறிப்பாக தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பணி தொடர வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன்.
அது எல்லாம் வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டாது. அவங்க மொபைலில் வ வரக்கூடியவங்களாகட்டும், டிவியில் வர்றவங்களாகட்டும், அவங்களோட சம்பாத்தியத்துக்காக வர்றாங்க. நம்மளோட நேரம் ஒரு தடவை போனால் திரும்ப வருமா? எதை வேணாலும் சம்பாதிச்சிடலாம். கடந்து போன காலத்தை சம்பாதிக்க முடியுமா? முடியாது. அதனால காலத்தை பொன் போல கருதி, அவங்களோட கடமையான படிக்கிறத கண் போல கருதி சிறப்பாக படித்து சீராக வளர்ச்சி பெற்று.
நான் யார் நீ யார் என்ற அந்த வித்தியாசம் இல்லாமல் ஒரே சீருடை அணிந்திருக்கிறோம். நாம் எல்லோரும் சமம், நாம் எல்லோரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகள் என்ற உணர்வு வர வேண்டும் என்பதற்காக. காலையில் பள்ளியிலே அமர்ந்து ஒரே விதமான உணவை உண்ணுகிறோம். மதிய நேரத்திலே மதிய உணவு உண்ணுகிற போது அதே.
இதில் நம்முடைய மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு இந்த சீருடை வழங்குகிற நிகழ்வு நடக்கும். உங்களுக்கெல்லாம் அதாவது அந்த அளவீடு விடப்பட்ட துணி துணிகளை வழங்குவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு ஒவ்வொரு மாணவர்களையும் சந்தித்து அவர்களுக்கான அளவீடை கணக்கீடு செய்து அவர்களுக்கு ஆடையாகவே ஆடையாகவே, அதாவது உடை உங்களுக்கான ஆடையாகவே தைத்து கொடுக்கிற ஒரு நிலைதான் இன்னைக்கு இந்த விழாவினுடைய சிறப்பு. மாணவர்கள் அரசு பள்ளியில் நிறைய படிக்கிறாங்க. அந்த செலவை கூட அரசு மேற்கொண்டு உங்களுக்கு ஆடையாக உருவாக்கி கொடுக்கின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு உத்தரவிட்டிருக்கிற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீடுகளில் அந்த அப்பா அம்மா வந்து இப்போ நிறையா குடும்பங்களில் அப்பா அம்மா வந்து மார்னிங் வந்து வேலைக்கு போவாங்க. அப்போ ஒரு சில டைமில் வந்து குழந்தைகளுக்கு சாப்பாடு மார்னிங் சமைச்சு காலையில் சிற்றுண்டி கொடுப்பதற்குள்ள ஒரு டைம் இருக்காது. இல்லைன்னா ஏழை குடும்பத்தில் இருப்பாங்க, அதனால் பொருளாதார முறையிலும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். அப்போ அதெல்லாம் அகற்றி அனைத்து மக்கள், அனைத்து குழந்தைகளுக்கும், நம்ம பள்ளி செல்லும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அவர் பசியிலே வந்து கிளாஸில் உட்காரக்கூடாது. ஏன்னா பசியாலே வயிற்றில் இப்போ சாப்பாடு இல்லாமல் நீங்கள் கிளாஸில் உட்கார்ந்தீங்கன்னா எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்குற பாடங்கள் ஒன்றும் உங்களுக்கு உங்களால் கற்ற முடியாது. அப்போ அதே மாதிரி நம்ம எஜுகேஷ்னல் அட்டைன்மெண்ட், எஜுகேஷ்னல் என்ன சொல்கிறது, அந்த படிப்பை வந்து நல்ல சிறந்த முறையில் வருவதற்கு இந்த காலை சிற்றுண்டி திட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போன்ற எல்லா அனைத்து மாணவர்களும் எந்த வேறுபாடும் எல்லா எந்த வித்தியாசமும் இல்லாமல் அனைவரும் ஒரே சீருடை அணிந்து அனைவரும் ஒற்றுமையோட அனைவரும் ஈக்குவலாய் வந்து ஒரு ஸ்கூலில் உட்கார்ந்து படித்து நல்ல ஒரு ச நல்ல ஒரு எதிர்காலத்தை பெறுவதற்கு தான் இந்த சீருடை கொடுப்ப திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க தமிழக அரசு. அளவிலான ஸ்டாண்டர்ட் சைஸ்லான யூனிஃபார்ம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி ஒவ்வொரு மாணவி மாணவிகளுடையும் கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து அதே வந்து அவர்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணி தச்சே வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து மிகவும் நல்ல ஒரு திட்டம். அது வந்து அரசாங்கம் வந்து ஒவ்வொரு சின்ன குழந்தைக்கு, ஒவ்வொரு மாணவ மாணவிகளுடைய மாணவிக்கும் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறாங்க, அவர் மேலே எந்த அளவுக்கு ஒரு அக்கறை வச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறாங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் தான். ஸோ அதை வந்து இந்த வாய்ப்பையெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்தி, ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லபடி தாட்கோ சேர்மன் சொன்ன மாதிரி நல்லபடியாக படித்து நல்ல உயரங்கள், நல்ல பொசிஷன்ஸ்ல எல்லாம் நீங்கள் அனைவரும் வரணும் என்று.